சிவகார்த்திகேயன் நடிப்புல கடைசியா அமரன் திரைப்படம் வெளியாகி சக்கப்போடு போட்டிருக்கு. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியிருந்த அந்த படம் 350 கோடி ரூபாய் வரை வசூலிச்சிருக்கு. ரொம்ப சீக்கிரமாவே படத்தோட சக்சஸ் மீட்டும் நடக்கும்னு தெரியுது. இப்போ ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அடுத்ததா சுதா கொங்கரா இயக்கத்துல புறநானூறு படத்துல நடிக்கவும் கமிட்டா இருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கு கடந்த 3 படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. அமரன், அயலான், மாவீரன் ஆகிய அந்த படங்கள் விமர்சன ரீதியா மட்டும் இல்லாம வசூல் ரீதியாகவும் சக்கப்போடு போட்டிருக்கு. குறிப்பா கடைசியா வெளியான அமரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. கமல்ஹாசன் தயாரித்திருக்க ராஜ்குமார் பெரியசாமி படத்தை இயக்கியிருக்காரு. சாய் பல்லவி ஹீரோயினா நடிக்க ஜிவி பிரகாஷ் குமார் படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. படத்தை பார்த்த ரசிகர்கள் அமரனை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. சிவகார்த்திகேயனோட நடிப்பு, சாய் பல்லவியோட நடிப்புன்னு அத்தனையும் பக்காவா இருந்ததா சொல்றாங்க. இப்படி ஒரு பக்கம் விமர்சன ரீதியா படம் சூப்பர் ரெஸ்பான்ஸா பெற்றிருக்கு. மறுபக்கம் வசூல் ரீதியாவும் படம் மெகா ஹிட் தான். குறிப்பா சூர்யாவோட கங்குவா திரைப்படமும் சரியா இல்லாததால அமரனுக்கு கூட்டம் மேற்கொண்டு கூடுச்சு. இதன் காரணமா 350 கோடி ரூபாய் வரை வசூல் செஞ்சிருக்கு இந்த படம். அமரன் படத்தோட வெற்றியால சிவகார்த்திகேயனோட மார்க்கெட்டும் எகிரி இருக்கு. அடுத்த படங்களுக்கு அவர் கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் வரை சம்பளத்தை உயர்த்திருப்பதா கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இனி சிவகார்த்திகேயனோட கரியரை அமரனுக்கு முன் அமரனுக்கு பின்னு பிரிக்கலாம்னு சொல்லப்படுது. அடுத்ததா அவர் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அந்த படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கிடையே சூர்யாவை வச்சு சுதா கொங்காரா புறநானூறு படத்தை இயக்கிறதா இருந்தாங்க. ஆனா அதுல சில பிரச்சனைகள் வந்ததன் காரணமா படத்துல இருந்து சூர்யா வெளியேறி சிவகார்த்திகேயன் உள்ள வந்தாரு. இந்த படம் எஸ்கேவோட 25வது படமா உருவாவது குறிப்பிடத்தக்கது. இதுல ஜெயம் ரவி வில்லனா நடிக்கிறாரு. ஸ்ரீலீலா ஹீரோயினா நடிக்கிறாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு மேல கோலிவுட் ரசிகர்களுக்கு எழுந்திருக்கு. இந்த நிலையில புறநானூறு படம் பற்றி புதிய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதன்படி படத்தோட அறிவிப்பை வீடியோவோட வெளியிடலான்னு சுதா முடிவு செஞ்சதாகவும் அதுக்கான ஷூட்டிங் அவர் ஏற்பாடு செஞ்சதாகவும் கூறப்படுது. அதுல ஜெயம் ரவி கலந்துகிட்டாருன்னும் பிறகு சிவகார்த்திகேயனை வச்சு ஷூட் செய்ய சுதா பிளான் செஞ்சதாகவும் தெரியுது. ஆனா அந்த ஷூட்டுக்கு சிவகார்த்திகேயன் ஓவரா தாடியோட வந்திருக்காரு. அதை பார்த்து சுதாவோ இவ்வளவு தாடியோட வந்தா எப்படின்னு கோவமா சொன்னாங்களாம். அதை சிவகார்த்திகேயன் எதிர்பார்க்கலையாம். இதன் காரணமா கோபமடைந்த அவர் ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டாருன்னும் அதனால படத்தோட பணிகள் மேற்கொண்டு தள்ளி போவதாகவும் கோலிவுட்ல பேசப்படுது. இருந்தாலும் இந்த தகவல் எவ்வளவு உண்மைன்றது தெரியலன்றது குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.